காமராஜரின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடந்த 2ஆம் நாள் இரத்த தான முகாமை 15ஆம் தேதி காலை 11 மணி அளவில் தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங் தொடங்கி வைத்தார். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட கல்வி நிறுவனங்கள் சார்பில் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 2வது நாள் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு உறவின் முறை தலைவர் தர்மராஜன் தலைமை வகிக்க உபதலைவர் ஜீவகன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க சிறப்பு விருந்தினராக தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் கலந்து கொண்டு 2ஆம் நாள் இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தார். முகாமில் 225க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் அனந்தராமன் மற்றும் பிரியா மற்றும் மருத்துவ குழுவினர்கள் இரத்த மாதிரிகளை சேகரித்தனர். உறவின் முறை ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள், ஆசிரியர் பெருமக்கள், சமூக ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.